நம்மளோட கேள்வி என்னாண்டாக்கா, தமிழ்நாட்டில் பேசும்போது டிஎம்கே எதிர்த்து எதிர்த்து பேசினார், இது பண்ணார். கரூரில் போய் நின்று பேசும்போது கூட பாட்டிலுக்கு 10 ரூபான்லாம் பாட்டு பண்ணாரா? இப்போ பாண்டிச்சேரிக்கு போனால் பாண்டிச்சேரியில் யார் ஆள்றா? டிஎம்கேயா? அங்கே என்ன காங்கிரஸ் ஆள்றது? இப்போ அங்கே என்ன பிரச்சனையோ அதை பற்றி பேசணுமா பேச வேணாமா? அதை தானே பேசணும். இப்போ தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனையில் இந்த தமிழ்நாட்டில் ஏர்போர்ட்டை கொண்டுட்டு வர போகிறாங்கன்னு போராட்டம் பண்ணுறாங்க, அந்த விவசாயிகளுக்கு இது பண்ணுறாங்கன்னுலாம் எவ்வளோ பிரச்சனையை பற்றி பேசின மாதிரி அங்கே போய் அதே மாதிரி அங்கே உள்ள பிரச்சனையை பேசணுமே, அதுதான் நியாயம். அங்கே போயிட்டு அங்கேயும் டிஎம்கே தான் சரியில்லைன்னாக்கா அங்கே என்ன டிஎம்கே இது பண்ணுது? அங்கே எவ்வளோ
அது அங்கேயே டிஎம்கே ஆட்சி தான்.
அங்கே வந்து ஒன்றும் மதுலாம் வந்து அதிகமாக உள்ள இது பாண்டிச்சேரி.
ம்.
அப்போ அதை பற்றி பேசணும். ஒன்றிய அரசோட கூட்டணியில் இருக்கிறதுனால கூட்டணியில் இருந்தும் அங்கே வந்து எந்த ஒரு சலுகையுமே கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
இங்கேயாச்சும் தமிழ்நாட்டிலையாச்சும் கூட்டணி இல்லை, அங்கே கூட்டணி ஒன்றிய அரசோட கூட்டணியில் இருந்தால் எந்த ஒரு இதுவுமே அங்கே உள்ள எந்த சலுகையுமே கிடைக்க மாட்டேங்குது அங்கே உள்ள மக்களுக்கு.
ஆ. ஆ.
அப்படியே கிடைச்சாலும் பாண்டிச்சேரிக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட இதை வச்சு அங்கே உள்ள தலைவர் வந்து அதை செயல்படுத்திக்கிட்டு அதனுடைய மாநிலமான காரைக்கால், மாஹே, ஏனத்தை எல்லாம் வஞ்சிக்கிறாங்க.
ம்.
காரைக்காலில் எல்லாம் எந்த ஒரு இதுவுமே செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க.
ஆ. ஆ.
அப்படி இருக்கும்போது அதெல்லாம் எதிர்த்து பேசணுமா வேணாமா?
பேசணுங்களா?
இதே இப்போ குஜராத்துக்கு போகிறாரு, குஜராத்தில் போய் மோடி ஆள்ற மாநிலத்தில் போய் அங்கேயே டிஎம்கே தான் ஆட்சி சரியில்லைண்டா பேச முடியும்.
ம். ம்.
அங்கே என்னவோ அதை பேசணும். மகாராஷ்டிரத்துக்கு போகிறான்னா அங்கே என்னவோ அதை பேசணும். அதை
இல்ல, அங்கெல்லாம் நடக்கிறதே பேச முடியும்.
விட்டுட்டு எங்கே போனாலும் டிஎம்கே சரியில்லை, டிஎம்கே சரியில்லை, அதுக்காட்டி தான் நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டுமே இருந்துக்கணும்.
இல்ல, டிஎம்கே ஆட்சியில ஓடிக்கிட்டு இப்ப.
அப்போ எங்கே போனாலும் எந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனையை பேசணும். அதே மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது பாண்டிச்சேரியில்.
ஆ.
காலேஜ் பிரச்சனை, படிப்பு பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதை பற்றிலாம் எதுவுமே பேசாமல் பாண்டிச்சேரி முதல்வர் வந்து நல்லா ஆட்சி செய்கிறாரு அண்டாக்கா, அப்போ அடுத்தது வந்து என்ஆர் காங்கிரஸோட அவர் கூட்டணி வைக்க போகிறாரு, அதை தான் வெளிப்படையாக காட்டுது.
ம். ம்.
பாருங்கள், அடுத்த வரக்கூடிய எலெக்ஷனில் இப்போ இந்த இதை வந்து கூட்டணி அறிவிப்பாங்க பாருங்கள், என்ஆர் காங்கிரஸு.
ம். ம்.